தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, குருவின் குருவியை போற்றி. எனக்கு முதல் முதலாக இந்த வாய்ப்பை கொடுத்த எனது ஆசான் குரு அவருடைய வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயில் அந்த பேச்சை கேட்டு தான் என்னை ஈர்த்தார் அவர். நானும் கொஞ்ச நேரம் போய் போய் உட்காந்து அதை கேட்பேன். கேட்க கேட்க எனக்கு அதனுடைய ஆசை வந்து உள் மனசில் ஆழமாக பதிஞ்சதுனால அப்படியே எனக்கு அப்படியே வகுப்பில் சேரணுங்கிற ஆசையை ஊட்டினது அவர் உஷா மேடம் கொண்டாடு. அதுக்கப்புறம் வந்து கேட்க கேட்க இந்த எனக்கு ஒரு ஆர்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுளை பற்றி நாம் இவ்வளோ நாள் என்னமோ ஏதோ கூப்பிடுவாங்க, கோயிலுக்கு போவோம், வருவோம் அப்படி தான் இருந்தேன். அதனுடைய ஆழ்ந்த சிந்தனை ஐயாவுடைய பதியத்தை பா அவர் பாடுற பாட்டு பதியத்தை சொல்கிறத வச்சு தான் என்னுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிச்சு. இப்போ எனக்கு வந்து முத முதல்ல ஒரு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி. அது என்ன பதியம்னு கேட்டிங்கன்னா, இறைவனே வந்து எனக்கு ஞானத்தை கொடுத்த மாதிரி ஞான பதியத்தை கொடுத்துருக்காரு. ஞான முதல்வன்கிற பதியத்தை கொடுத்துருக்காரு. அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போகிறேன். அப்பர் பாடிய தேவாரம் தொண்ணூற்றி எட்டாவது பதியம் திருப்பூந்துருத்தி என்ற தலம். இந்த தலம் வந்து சோழ நாட்டில் காவிரி தென்கரையில் உள்ள தலம். இது பதினாறாவது தலமாகும். இந்த தலத்தில் இறைவன் பெயர் புவனேஸ்வரர், இறைவி பெயர் சவுந்தரநாயகி. தல விருட்சம் வந்து வில்வம், தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். இந்த ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி துருத்தி என்று சொல்வது மரபு. இந்த தலம் ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி துருத்தி என்று சொல்வது மரபு. காவிரி ஆற்றுக்கும் குடமுரு குடமுருட்டி ஆற்றுக்கும் இடைப்பட்ட இடையில் இந்த தலம் இருக்கிறதுனால இது சப்ததான தலங்கள் இதுவும் ஒன்று. ஏழு தலங்களுக்கும் சேர்ந்து திருவிழா நடக்கும். அதற்கு ஏலூர் திருவிழா என்று பெயர். திருவிழா நடக்கும் அதற்கு ஏலூர் திருவிழா என்று பெயர். நம்பிகாடன் நம்பி அவதரித்த தலம். இந்த நம்பிகாடன் நம்பி என்பவர் வந்து ஐயா கிட்ட கேட்டேன். அவர் வந்து இந்த ஒன்பதாம் திருமுறை எழுதிய ஆசிரியர்கள் ஒருவர் சொன்னார். எனக்கு இதெல்லாம் அவர் கேட்டு தான் எனக்கு புரிஞ்சுக்கிறேன். இந்த கோயில் தல வரலாறு இந்த இதெல்லாம் வந்து நம்ம நூலை பார்த்து புரிஞ்சுக்கிறோம், மக்கள் சொல்கிறத பார்த்து தான் புரிஞ்சுக்கிறோம். நானாக எதுவும் தெரிய படிக்க முடியாது. எல்லாம் மக்கள் பெரியவங்க சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், அல்லது நூலில் படித்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். எனக்கு இப்போ அந்த ஐயா இப்போ இந்த வாய்ப்பை கொடுத்து ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து ஏலூர் திருவிழா என்ற பெயர். நம்பிகாடன் நம்பி அவதரித்த தலம். அப்பர் உழவாரம் செய்த தலம். அப்பர் பாடிய தலம். அப்பர் பாடிய தலம் என்பதனாலே சம்பந்தர் இந்த தலத்தில் கால் மிதிக்க அஞ்சி அச்சம் கொண்டு தொலைவில் நின்று வழிபட்டாராம். அப்பர் தரிசனத்திற்காக இறைவன் நந்தியை விலகி இருக்க செய்தாராம். செய்த தலம் என்று சொல்லப்படுகிறது. மந்திரத்துக்கு வர்றேன்.
மந்திரம் வந்து ஒன்று. ஏயிலானை என் சிகி இகு இச்சை அகம்படி கோயிலானை குணப்பெருங்குன்றினை வாயிலானை மனோன்மணியை பெற்ற தாயிலானை தழுவும் என் ஆவியே என்கிறார். பொருள் வந்து அப்பர் இந்த தலத்தில் தங்கி இருக்கும்போது பாடுகிறார், சிவனுக்கு மேல் ஒரு தலைவன் இல்லை, என் உள்ளத்தில் குடியிருப்பவன் அம்மையை பெற்றவள் தனக்கு தாய் இல்லாதவன், அவனை என் உயிர் அடையும் என்று பாடுகிறார். மந்திரம் ரெண்டு ரெண்டு. முன்னை ஞான முதல் தனிவித்தினை பின்னை ஞான பிறங்கு சடையனை என்னை ஞானத்து இருளறுத்து ஆண்டவன் தன்னை ஞானத்தலையிட்டு வைப்பனே என்கிறார். பொருள் வந்து இறைவன் ஞான முதல்வன், ஆணவ மூலத்தை நீக்குபவன், அவனை ஞானத்தால் என் உள்ளத்தில் வைப்பேன் என்று கூறுகிறார். இதனை ஞானத்தலையிட்டு வைப்பனே என்று சொல்கிறார். மந்திரம் எண் மூணு. ஞானத்தால் தொழ தொழுவார்கள் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நான் அலேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு ஞானத்தால் உன்னை நானும் தொழுவனே என்கிறார். பொருள் வந்து ஞானத்தால் உன்னை தொழுவது அரியே, ஞானிகள் தொழுவதைக் கண்டு நான் தொழுகிறேன் என்கிறார். ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு என்று பாடுகிறார். மந்திரம் எண் நாலு. புழுவுக்கு குணம் நான்கு எனக்கும் அதே, புழுவுக்கு இங்கு எனக்குள்ள பொல்லாங்கு இல்லை, புழுவினம் கடையேன் புனிதன் தமர், புழுவுக்கு எவ்விடத்தேன் சென்று கூடவே என்கிறார். புழுவுக்கு நான்கு குணங்கள், அதுபோல எனக்கும் நான்கு குணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் குறை புழுவினிடத்தில் இல்லை, அடியாரிடத்தில் எப்படி புழுவுக்கு எவ்விடத்தேன் கூடுவே கூடுவே என்று பாடுகிறார். விளக்கம் வந்து உணவு உண்ண உறங்குதல், இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தல் அப்பர் தன்னிடம் இருக்கும் குறையாக சொல்கிறார். பிறரை வஞ்சித்தல் துன்புறுத்தல் தன் இயல்பாக கூறுகிறார். திருச்சிற்றம்பலம்.
அடுத்து முருகானந்த சார்.
ஐயா, அதுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், கண்டினியூ.
ஆ? முருகானந்த சார்.